கூலா ஜோரா ரியல் லெமன் ஜூஸ் சேர்க்கப்பட்ட லயன் நன்னாரி சர்பத்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் OPS அணியின் கொள்கை பரப்பு செயலாளர் கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி பெரியவர்கள்லாம் வந்து அடிக்கடி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா.
அரசியல்ல அதிகப்படியா இதை வந்து பயன்படுத்தியது அண்மையில OPS அவர்கள் தான்.
ம்.
அவர் தான் இந்த ட்ரெண்டையே செட் பண்ணி விட்டாரு.
ம்.
தை பிறந்தால் வழி பிறக்கும், நான் பதில் சொல்றேன் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள்ட்ட அடிக்கடி சொன்ன விஷயம்.
ஆமா. ம்.
அது மற்ற கட்சி தலைவர்களும் வந்து அதையே பின்பற்ற தொடங்கினாங்க.
ம்.
தை மாசம் பிறக்கட்டும், உங்களுக்கு நல்ல காலம் வரும், நாங்க யார் யாரோட கூட்டணி வைக்க போறோங்கிறத சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி பிரேமலதா வரைக்கும் எல்லாருமே சொல்லிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட தை மாசம் முடிஞ்சிடுச்சு.
ம்.
OPS அவர்கள் இதுவரைக்கும் வந்து எந்த பதிலும் கொடுக்கல.
ம். ம். ம்.
கடந்த 2-3 நாளைக்கு முன்னாடி கூட அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, இன்னும் 3 நாள் இருக்கு பொறுத்துருங்க அப்படின்னாரு.
ம். ம்.
கூடவே இன்னும் தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்களா, இன்னும் நாள் இருக்கு அப்படின்னு கூட சொல்லியிருந்தாரு. அண்மையில ஒரு கூட்டம் கூட நடத்தப்பட்டிருந்தது, அதையும் பார்த்தோம்.
சரி.
ஜனவரி மாசம் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பல்வேறு கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டிருந்தது.
ம். ம்.
அதையும் வந்து வெளிப்படையாவே செய்தியாளர் சந்திப்பின் போது சொல்லியிருந்தாரு.
ம்.
தை மாசம் முடிஞ்சிருச்சு, மிஸ்டர் பன்னீர்செல்வம் என்ன பண்ண போறீங்க அப்படின்லாம் கூட இன்னைக்கு வந்து முக்கியமான நாளிதழில் ஹெட்லைன்ல வந்ததையும் நம்ம பார்த்தோம்.
ம்.
என்ன திட்டம் வச்சிருக்காரு
ம். அரசியல்ல ஐயா OPS என்பவர் தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தி என்பதைத்தான் இந்த நிகழ்வு காட்டுது. அவர் இல்லாம ஒரு இயக்கம் முழுமை பெறாது, முழுமை பெறல அப்படிங்கிறது அதிமுக அமைச்சிருக்கிற கூட்டணியே சாட்சி. அது இன்னும் ஒரு வடிவத்துக்கு பெறல. அதே போல எந்த கட்சியுமே இன்னும் ஒரு கூட்டணியை இறுதி செய்து சீட்டுகளை பகிர்ந்து கொடுக்கல. அப்படி ஒரு பேச்சுவார்த்தையை இன்னும் நடத்தல. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கான இருப்பை தக்க வைத்திருக்கிறதுக்கான முயற்சியை மட்டும்தான் எடுத்திருக்கிறாங்க. அதனால தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிறதுக்கான முடிவு இன்னும் தொடருது. மாசிலையும் மங்களம் உண்டாகும் என்பது நிச்சயமாக எதிர்பார்க்கப்படும்.
OPS அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தது என்னன்னா, எப்படியாவது வந்து அதிமுகவுக்குள்ள நம்மளை வந்து சேர்த்துக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாரு.
ம்.
எந்த கண்டிஷனும் இல்லாம நான் வருவதற்கு தயாரா இருக்கேன், அண்ணன் எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் கேளுங்க அப்படின்லாம் வந்து சொன்னாரு.
ம். ம்.
ttv dhinakaran அவர்கள் எனக்காக பேசணும் அப்படிங்கிறத கூட வந்து அண்மையில அந்த செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருந்தாரு. எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்கும் போது அதெல்லாம் முடிஞ்சிடுச்சுங்க, அந்த கதையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவரு கிளியர் கட்டா சொல்லிட்டாரு. ஏன் இந்த காலதாமதம், ஏன் முடிவெடுக்கிறதுக்கு என்ன பிரச்சனை OPS அவர்களுக்கு?
தன்னுடைய வாழ்வினுடைய இளமை பருவத்திலிருந்து, துவக்கத்திலிருந்து அவர் அதிமுக என்பதைத்தான் தொடர்ந்து வந்திருக்கிறார். இளைஞரணியிலிருந்து ஆரம்பிச்சு முதலமைச்சர் வரைக்கும் எப்படியெல்லாம் அவர் உயர்ந்து வந்தாருங்கிறத அம்மாவே பட்டியலிட்டு இருக்கிறாங்க. அந்த இயக்கம் சுயநலத்திற்காக பழனிசாமி வந்த பாதையை மறந்துவிட்டு பெரியோர்களை, தனக்கு பதவி வழங்கியவர்களை, தன்னை வளர்த்தவர்களை, தான் இந்த நிலைமைக்கு உயர காரணமாக இருந்தவர்கள் என்று எல்லாத்தையுமே சிதைச்சு சின்னாபின்னப்படுத்திட்டதுனால பழனிசாமியினுடைய சுயநலம் என்ன செய்யுதுன்னா, அதிமுக அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஐயா OPS, அம்மா sasikala இவர்களெல்லாம் சேர்க்க மாட்டேன்னு புடிவாதம் இருக்கிறார். ஆனா அதிமுகவை விட்டு எப்படி விலகி இருப்பது? இந்த கட்சி தான் நம்மை வளர்த்தது, இந்த கட்சி தான் நம்மளுக்கு அடையாளப்படுத்தியது, இந்த கட்சி தான் இன்றைக்கும் OPS என்றால் அது அம்மாவின் பிம்பம், அம்மா காட்டிய அரசியல் அடையாளம், அம்மா அவர்களின் அரசியல் வாரிசு என்று பொதுமக்கள் மத்தியில் இன்றளவும் பேசப்படுகிறது. இந்த இடத்தை விட்டு விட்டு நகரணும் அப்படின்னா அவருக்கு உண்மையிலேயே பெரிய தர்ம சங்கடமான சூழ்நிலை தான். அந்த எதையும் தாங்கும் இதயமாக எத்தனை சோதனைகள், எத்தனை வேதனைகள், எவ்வளவு அவமானங்கள் அத்தனையும் தாங்கி கொண்டு புன்சிரிப்போடு இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு முறை ஐயா பண்ருட்டியார், ஐயா OPS இவர்களோட எல்லாம் உட்கார்ந்து பேசும்போது ஒரு சந்தர்ப்பம் கிடைத்த போது ஐயா பண்ருட்டியாரே ஐயா OPS கேட்டார், OPS நீங்க உங்க இதயம்னா எதுலதான் சேர்ந்திருக்கு, எவ்வளவு இவ்வளவு கொடுமைகள் எல்லாம் எப்படி தாங்குறீங்க, நானா இருந்தா எனக்கு 3 தடவை ஹார்ட் அட்டாக் வந்துருக்கும் அப்படின்னா. அவர் சிரிச்சுக்கிட்டே நகர்ந்து போனார், இதெல்லாம் பழகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க கூடவே டிராவல் பண்றீங்க. இன்னும் சில பேர்லாம் வந்து ரொம்ப நெருக்கமா டிராவல் பண்ணவங்க எல்லாருமே வேறு கட்சிக்கு மாற்று பாதைக்கு போயிட்டாங்க.
ஆமா, ம்
இப்ப நீங்க அண்மையில சந்திச்சிருந்திருப்பீங்க. என்ன சொல்றாரு, என்ன மனநிலையில இருக்காரு, ஏதாவது உங்களால உணர முடியுதா?
ம்
நீங்க தொண்டரா சொல்லுங்க. நீங்க வந்து அவர் என்ன டிசிஷன் எடுக்க போறாருன்னு அவருக்கு மட்டுமே தெரியும். அவர் என்ன உணர்வுல இருக்காருன்னு உங்களால புரிஞ்சுக்க முடியுதா?
தெரியாது, தெரியாது. ஆமா, இந்த சிக்குண்ட இயக்கத்தை, சிதைந்து போன இயக்கத்தை மீண்டும் தன்வயப்படுத்தி மாற்றிவிட முடியாதா? அதற்கு கூட்டணி அமைப்பதற்கும் இந்த கட்சியை பிளந்து பிரிந்திருந்த கட்சியை ஒன்றாக இணைப்பதற்கும் பலவாறு முயற்சிகளை அவர் எடுத்து வந்தார். பிரிந்திருந்த சக்திகள் அனைவருமே ஒன்று சேர்க்கணும் என்று இன்று வரை நினைக்கிறார். ஆனால் யார் வந்தாலும் பரவாயில்லை, யார் இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு வந்து என்னுடைய பதவிதான் முக்கியம், என்னுடைய சுயநலம் தான் முக்கியம் என்று அவர் ஒரு போக்கில் போக துவங்கிவிட்டார். பாரதிய ஜனதாவிடம் முழுமையாக அடிமைப்படுத்துவது மட்டுமல்ல, அடமானமும் வைத்து ஆகிவிட்டது. அப்ப இந்த கட்சியை மீட்பதற்கான வேலையை செய்ய வேண்டும்.
தொண்டர்கள் பாவம், இந்த இயக்கத்தை நம்பி வாழ்க்கையை, தன்னுடைய வாய்ப்பை.
எந்த தொண்டர்கள் பாவம்னு சொல்றீங்க? ஓபிஎஸ்க்காக வெளியே தொண்டர்கள் காத்திருக்காங்களே அவங்கள பாவம்னு சொல்றீங்களா, இல்ல ஒட்டுமொத்தமா அதிமுக தொண்டர்களே பாவம்னு சொல்றீங்களா?
இல்ல, ஒட்டுமொத்த அதிமுக தொண்டருமே பாவம் தானே. இப்ப சின்னமா பின்னாடி இருக்கிற தொண்டர்கள் யாரு? அதிமுக தானே. ஐயா OPS பின்னாடி இருக்கிற தொண்டர்களும் அதிமுக தொண்டர்கள் தான். அண்ணன் தினகரன் பின்னாடி இருக்கிறவர்களும் அதிமுக தொண்டர் தான். எடப்பாடி பின்னாடி இருக்கிறவரும் அதிமுக தொண்டர்கள் தான். ஆனால் எடப்பாடியை மட்டும் வைத்துக் கொண்டு வெற்றி பெற முடியுமா? இந்த அதிமுக வெற்றி பெறவில்லை என்றால்
edappadi palanisamy கூட இருக்கிறவங்க எல்லாம் எடப்பாடியை ஏற்றுக்கொண்டு அவர் தான் அதிமுகன்னு சொல்லி தேர்தலுக்காக எல்லாருமே தயாராயிட்டாங்க.
ம் ம் ம்
இப்போ OPS நம்பி தொண்டர்கள் காத்திருக்காங்க.
ம்
அவங்களுக்கு அவர் என்ன பதில் சொல்ல போறார், OPS அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கார் அப்படிங்கறதான் பிரதான கேள்வி.
இப்ப வந்து
அவருடைய வலி, வேதனை, ஏமாற்றம் எல்லாமே புரிந்து கொள்ள முடிகிறது. பட் தேர்தலுக்கு இன்னும் 70 நாள் தான் இருக்கு.
இப்ப OPS நிலைமையோ OPS முடிவோ அப்படிங்கிறத விட இந்த தொண்டர்களும், ஐயா OPS நம்பி வந்திருக்கிறார்களே தொண்டர்கள், அந்த தொண்டர்களும் அவர் தரப்பு நியாயத்தை உணர்ந்த தமிழக மக்களும் வாக்காளர்களும் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், எந்த சூழ்நிலையிலும் எடப்பாடியுடன் கூட்டணியோ இணைப்போ வைத்து விடாதீர்கள்.
இல்ல, OPS அவர்களே சொல்லிட்டாரு, அண்ணன் edappadi palanisamy கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லிட்டாருல, இதுக்கு மேல என்ன வேணும்?
திமுகவை விட
நீங்க இன்னும் வேற ஒரு ட்ராக்குக்கு எடுத்துட்டு போறீங்களே.
இல்ல, அதை நான் சொல்றேன், தொண்டர்களும் தமிழக மக்களும் எண்ணுவது, அவரிடம் சொல்லுவது, எந்த சூழ்நிலையிலும் எடப்பாடியுடன் இணைந்து விடாதீர்கள், கட்சியை இணைத்து விடாதீர்கள், எடப்பாடி இருக்கிற வரை அதிமுக வெற்றி பெறாது, அதனால் நீங்க இணையாதீர்கள் என்று மக்கள் கருதுகிறார்கள். ஆனால் தனக்கு என்ன நிலை ஏற்பட்டாலும் பரவாயில்லை, என் நிலை வந்தாலும் பரவாயில்லை, கட்சி நிலை உயர வேண்டும் என்றுதான் அவர் நினைக்கிறார், நினைத்தார். ஆனால் எடப்பாடி முற்றிலுமாக அதை எள்ளி நகையாடுகிறார், ஏளனப்படுத்துகிறார், கேலி பேசுகிறார், கிண்டல் செய்கிறார். அவருக்கு புரியவில்லை, கள யதார்த்தம் தெரியவில்லை.
அதாவது தொண்டர்கள் ஒரு கருத்து வைக்கிறாங்க, அது வந்து அவரால் உள்வாங்கிக்க முடியுது. ஆனா கட்சி தோத்துறக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய மனநிலையா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம் ம் ஆமா.
தை மாசம் முடிஞ்சுது, இப்போ மாசி மாசம் தொடங்கிருச்சு. திருப்பம் தரும் திருப்பம்னு சொல்லி நீங்க ஒரு போஸ்ட் போடுறீங்க.
ம்
உங்க தொண்டர்கள்லாம் அது நிறைய கமெண்ட் பண்றதையும் நம்ம பாக்குறோம்.
ஆமா. ம்
என்ன முடிவு? அடுத்த சில நாட்கள் ஏதோ கேஸ் வந்து ஏதோ வரப்போகுது பிப்ரவரி 16ஆம் தேதி, அதுக்காக காத்திருக்காரு அப்படின்னு ஒரு செய்தி. அதே மாதிரி பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வரப்போறாரு, அதுக்குள்ள ஏதோ ஒரு செய்தி வந்துரும் அப்படின்னு வந்து ஒரு செய்திகள் பரவிட்டு இருக்கு.
<laughs>
அப்ப பிப்ரவரி மாசம் இறுதி வரைக்கும் காத்திருக்கணுமா?
கேச பார்த்து பயப்படுற பீஸு கிடையாது ஐயா OPS.
அது அரசியல் வாழ்க்கையில கேஸ் வரும் போகும், அதற்காக பயப்படுறதால பயந்துகிட்டு கூட்டணி வைக்கிறதுக்கும் பயந்துகிட்டு முடிவை மாத்துறதும், இவர் பேரு இபிஎஸ் கிடையாது, இவருக்கு பேர் ஓபிஎஸ். இபிஎஸ் தான் தன்னுடைய முடிவை கேஸுக்காக பீஸுக்காக மாத்திப்பார். நான் என்ன பதிவு போட்டிருக்கிறேன் அப்படின்னா, திருப்பம் தரும் திருப்பம், தென்னகமே எதிர்பார்க்கும் அரசியல் மாற்றம், அது விரைவில் நடக்கும்.
ம்.
அதற்கான பூர்வாங்க வேலைகளை திடமாகவும் தீர்க்கமாகவும் யோசித்து ஐயா செய்வார்.
ம்.
அதற்காக பயணத்தை தான் இப்பொழுது தொடர்ந்திருக்கிறோம்.
ஓகே.
இவர் எடுக்கிற முடிவுக்கு மீண்டும் எங்களுக்கு அண்ணாவே ஒரு உதாரணத்தை சொல்லியிருக்கிறார்.
ம்.
அண்ணாவே மறுபடியும் நம்மளுக்கு ஒரு பாடத்தை கற்பித்திருக்கிறார், அரசியல் பாடத்தை. எப்படி என்றால், ராஜாஜியினுடைய குலக்கல்வியை எதிர்த்துத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆன்மாவை இயங்குது ஆரம்பித்தது.
ம். ம்.
முழுமையாக குலக்கல்வி இருக்கவே கூடாது, மீண்டும் அது வர்ணாசிரம தர்மத்தை நோக்கி பயணிக்கும் என்றுதான் அண்ணா பொங்கி எழுந்தார்.
ம்.
ஆனால் 67 தேர்தலில் அதே ராஜாஜியுடன் தான் கூட்டணி வைக்க நேர்ந்தது. அதற்கு கேட்டார்கள், எப்படி இந்த சாத்தியம் என்று.
ம். ம்.
அதற்கு அண்ணா சொன்னார், காங்கிரஸ் என்ற கருநாகத்தை அழிக்க வேண்டியிருக்கும்,
ம்.
அதற்கு எந்த தடி கிடைத்தால் என்ன, இழுத்து அடிக்க வேண்டியதுதானே, நம்மளுக்கு முக்கியம் பாம்பு சாக வேண்டும் என்பதுதான், தடி எந்த தடி என்பது முக்கியமல்ல என்றார்.
ம். ம். ம்.
அதே மாதிரிதான் இப்பொழுது பழனிசாமி என்கிற பச்சை துரோகி பருநாகத்தை வீழ்த்த வேண்டியிருக்கிறது.
ம். அதெல்லாம் சொல்லிட்டீங்க சார். அது நிறைய முறை நீங்க வந்து பேட்டியில சொல்லிட்டீங்க.
அதற்கு எந்த தடி கிடைக்கிறதோ அந்த தடியை பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது.
நான் என்ன கேட்க,
அதை இன்று சொல்லுங்கள், இப்பொழுது சொல்லுங்கள் என்றால் சொல்ல முடியாது. ஏனென்றால் தடியை செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சிதம்பரம் ரகசியம் மாதிரி தொடர்ந்து அப்படியே லென்த்தா போய்கிட்டே இருக்கே.
ஆமா, தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்கல இல்ல. இப்ப ஐயா ஓபிஎஸ் தலைமையில கூட்டணினாத்த நாம கவலைப்படணும்.
ம்.
ஐயோ எந்த கட்சி வரல, எந்த கட்சி வந்தா சரியா இருக்கும், கூட்டணியை பலப்படுத்தணுமேன்னு சொல்லிட்டு. இப்ப நம்மளுக்கு அந்த தேவை இல்லை. அப்ப நாம ஒரு அணியா சேர்ந்து பயணிக்க போறோம், இல்லைன்னா ஏதாவது ஒரு அணியில இணைஞ்சு பயணிக்க போறோம்.
எந்த அணி? sasikala அவர்கள் தொடர்ந்து 3 நாளா வந்து அவங்க ஆதரவாளர்கள் மத்தியில பல்வேறு கருத்துக்கள் வந்து வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்துட்டு இருக்கு.
ஆமா.
அவரை பார்த்துட்டு வெளியே வந்து நிறைய பேர் வந்து அம்மா போட்டியிடணும், சின்னம்மா போட்டியிடணும், நீங்க போட்டியிடணும்னு விருப்பப்பட்டா கூட நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதாக வந்து வெளியே செய்தியாளர் சந்திப்புல சொல்றாங்க.
ம்
அப்போ நீங்க sasikalaவோட சேர்ந்து பயணிக்க போறீங்களா?
ம்
இன்னொரு அணி அப்படின்னா அதிமுகவோட நம்ம சேர்றதற்கான வாய்ப்பு தற்போதைய சூழல்ல இல்ல. அப்போ தவெகவோட சேர்வதற்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு.
நானுமே
இல்ல sasikalaவும் ஓபிஎஸ் மட்டுமே தனியா ஒரு ட்ராக் எடுத்து ஒரு கட்சி மாதிரி ஏதோ ஒண்ணு ஆரம்பிச்சு அப்படி போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இதெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்கு இருக்கு இருக்குன்னு நீங்களே ஒரு 3-4 வாய்ப்பை சொல்லிட்டீங்கல்ல. இதுல எந்த வாய்ப்பு சிறந்தது?
இதுல ஏதோ ஒரு வாய்ப்பை எடுத்துக்கலாமே. இதுல ஏதோ ஒரு வாய்ப்பை எடுத்து பயன்படுத்தி நம்ம தேர்தலை சந்திக்க ஆரம்பிச்சிடலாமே.
<laughs> அதான்
தொண்டர்கள்லாம் சந்தோஷப்படுவாங்கல்ல.
இதுல எந்த வாய்ப்பு சிறந்த வாய்ப்பு, எந்த வாய்ப்பு ஐயாவிற்கும் ஐயா தொண்டர்களுக்கும் ஐயாவை நம்பி பின்னாடி பயணிக்கிற நிர்வாகிகளுக்கும் சாதகத்தை ஏற்படுத்தி தரும், அவர்களுக்கான அரசியல் வாழ்வை பெற்றுத்தரும் என்பதை யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே நான் தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட பேசும்போது கூட சொல்லிருக்கிறாரு,
சார், காத்திருந்து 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 மனோஜ் பாண்டியன் போயிட்டாரு. ஜேசிடி பிரபாகர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போயிட்டாரு. பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்காரா இல்லையான்னு தெரியல. அவர் தொடர்ந்து வந்து மௌனம் காத்துட்டே இருக்காரு. அடிக்கடி ரெண்டு பேர்லாம் சந்திச்சு பேசிட்டு இருந்த நிகழ்வுலாம் இருந்துச்சு.
ஐயா
இப்போ வந்து வெளிப்படையா சந்திக்க மாட்டேங்கிறாங்க.
பண்ரோட்டியார் வந்து தேர்தல் களத்தை விட்டு நான் தள்ளித்தான் இருக்கிறேன், நான் ஆலோசனை மட்டும் சொல்றேன், எனக்கு வயதாயிருச்சு, உடல்நிலை காரணமா அவர் சொல்லிட்டாரு. இன்னைக்கும் ஆலோசனை சொல்றார், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அண்ணன் மனோஜ் அண்ணனோ அண்ணன் ஜேசிடி பிரபாகரன் அவர்களோ
இல்ல, போற போக்க பார்த்தா கண்ணன்ஜி கூட வந்து sasikala கூட சேர்ந்துருவார் போல இருக்கு. ஏன்னா sasikala கூட ஆதரவாளர்களை சந்திச்சு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தனி கட்சி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ட்ராக் எடுத்து போயிடுவாங்க போல இருக்கு. நீங்களே அங்க அணி மாறிடுவீங்க போல இருக்கே. OPS இவ்வளோ சைலண்டா பார்த்துட்டு
sasikala அம்மா எந்த அணியில இருக்காங்க? அவங்க தனி அணியா வச்சிருக்கிறாங்க.
அவங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதுதான் வந்து என்னுடைய கட்சி, நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்க கட்சின்னு எல்லாருமே சொல்றோம். ஐயா OPS அதானே சொல்றாரு.
edappadi palanisamy யாரப்பா? edappadi palanisamy யாரப்பா?
அது அது அதிமுக, எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சியா அப்ப அது இல்ல, அம்மா வளர்த்த கட்சியா இல்ல, அதை மீட்கத்தானே இவ்வளவு போராட்டம். இப்ப sasikala ஊர் உலகத்துக்கே தெரியும், sasikala அம்மா இல்லைன்னா
நேரடியான பதில் இல்லையே. இப்போ நேரடியான பதில் வந்து யாருமே கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. இப்ப sasikala அவர்கள் கேட்டா நாங்க அதுக்கான திட்டங்கள் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்புல சொல்றாங்க. OPS அவர்கள் வந்து இப்பதான் தை மாசம் முடிஞ்சிருக்கு, இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கல அப்படின்லாம் வந்து அடுத்து சொல்ல ஆரம்பிச்சிருவாரு.
இதை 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 எப்படி உடனே
நேரடி பதில் வரமாட்டேங்குதே.
இதை எப்படி உடனே நேரடியா பதில் ஏன் சொல்லணும்? இப்பயே சொல்ல தேவை இருக்கா? அப்ப இன்னைக்கு சொல்லிட்டோம்னா என்ன பதில சொல்லணும் அப்படிங்கிற செய்தியாளர்கள் முடி அது ஏன் இப்ப தவெக அது எதுக்கு சொல்லணும், ஏன் சொல்லணும்?
இல்ல தவெகவோட கூட்டணி போறோமா, தவெகவோட கூட்டணி போறோமா சொல்லிடுங்களேன், என்ன பிரச்சனை? இல்ல தனிச்சு களம் காண போறோம் அதுவாது சொல்லுங்களேன்.
ஏன் அதே
எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே சார். OPS சொல்ல மாட்டேங்கிறாரு சார், நீங்க சொல்லுங்க சார். நீங்க தொண்டரா சொல்லுங்க சார், ஆதரவாளரா சொல்லுங்க சார், கொள்கை பரப்பு செயலாளரா சொல்லுங்க சார்.
தனித்துவத்தை இழக்க மாட்டோம், தன்மானத்தை மறக்க மாட்டோம், தனியா நிற்கவும் தயங்க மாட்டோம். விட வந்துச்சா? ஏதாவது புரிஞ்சா? இன்னமும் குழப்பிட்டீங்களே.
புரிஞ்சவங்களுக்கு புரியும், புரியாதவங்க புரிஞ்ச மாதிரி தெரிஞ்சுக்கங்க.
இன்னைக்கு கள சூழ்நிலையில சொல்ல முடியாதுல்ல. இப்ப இன்னைக்கு ஒரு முடிவை எடுத்து அறிவிக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
சரி, இப்போ ஓபிஎஸ்க்கு கள சூழல் என்னவா இருக்கு நீங்க சொல்லுங்க. இப்ப தேனி, பெரியகுளம், மதுரை போன்ற மாவட்டங்கள்ல அவருக்கான செல்வாக்கு எப்படி இருக்கு?
அதாவது தென் மாவட்ட
sasikala அவர்களுக்கு செல்வாக்கு எப்படி இருக்கு? நீங்க sasikalaவோட சேர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எதுவும் திட்டம் வச்சிருக்கிறீங்களா? இல்ல வந்து ஆஸ் யூஷுவல் அவங்க தனிச்சு ஏதோ அவங்க ஆதரவாளர்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, பதில் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு மட்டுமே சொல்லி கடந்து போக போறீங்களா?
இல்ல, இப்ப இது சின்னம்மா ஆதரவாளர்கள், ஐயா OPS ஆதரவாளர்கள், தினகரன் ஆதரவாளர்கள்ங்கிற பிரிச்சு பேக்கிறதே முதல்ல தவறு. இவங்களுக்குன்னு ஆதரவாளர்கள் கிடையாது. இது எல்லாருமே அதிமுக ஆதரவாளர்கள் தான். ஆனா இவங்க எல்லாருமே நினைக்கிறது கட்சி ஒன்னா இருக்கணுங்கிறதுக்காகத்தான். அதனால இது
அப்ப என்டிஏ கூட்டணியில அப்ப OPS அவர்கள் மீண்டும் வரப்போறார்.
என்டிஏ கூட்டணியில வருவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அதை வேணா நான் சொல்ல முடியும். ஏன்னா என்டிஏவாலதான் அதிமுகவினுடைய இவ்வளவு நிலைமைக்கும் இவ்வளவு மோசமான போக்கிற்கும் காரணம் அந்த அந்த அமைப்பு தான், அந்த அணி தான். அதுல அது வந்து நாம வந்து கூட்டணியாக நினைச்சோம். பிற வட மாவட்ட மல மாநிலங்கள்ல என்னென்னலாம் நடந்துச்சோ அது தமிழகத்திலே நடந்துகிட்டு இருக்குது. அதனால என்டிஏ கூட போகிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஆனால் ஐயா OPS எந்த அணியில் இருக்க போறாரோ, இயங்க போறாரோ அந்த அணி பலமான அணியாகவும் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் பலனை பெற்றுத்தரப்போகிற அணியாகவும் இருக்கும்.
ரகசியமா ஒரு விஷயத்த சொல்லுங்களேன். எப்போ அடுத்த செய்தியாளர் சந்திப்பை நடத்த போறாரு? எப்போ அவர் வந்து அடுத்த அப்டேட்டை கொடுக்க போறாரு?
ஒவ்வொரு முறையும் செய்தியாளர்களை அவர் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார். எங்கேயும் போய் ஓடவில்லை, ஒளியவில்லை. ஆனால் நீங்கள் கேட்கிற கேள்விக்குத்தான் எதிர்பார்க்கிற பதில் வரலையே என்று செய்தியாளர்கள்லாம் கொஞ்சம் பரபரப்பா இருக்கிறீங்க. அதுவும் நல்லதுக்குத்தான். OPS என்ன முடிவை எடுப்பார், எடுத்த முடிவை எப்பொழுது அறிவிப்பார் என்பது ரொம்ப நாள் இல்ல,
இல்ல எடுத்து விட்டாரா? முடிவு எடுத்துட்டாரா? முடிவு எடுத்துட்டாரா?
முடிவெல்லாம் கிட்டத்தட்ட எடுத்துட்டாச்சு. எந்த அணியில போகணும், எப்படி போகணும், என்ன மாதிரி இயங்கணுங்கிற முடிவெல்லாம் எடுத்து முடித்தாகிவிட்டது.
அப்ப அறிவிப்புக்காக மட்டும்தான் வந்து நம்ம வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு.
அது
அறிவிப்பு மட்டும்தான் நம்ம கொடுக்கணும், மத்தபடி முடிவு எடுத்தாச்சு.
ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் என்று காத்திருக்குமாம் கொக்கு. அதுபோல் ஐயா காத்திருக்கிறார். சரியான நேரத்தில் தெளிவான பதிலை திடமாக சொல்லுவார்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து நம்ம பேசியிருக்கோம். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியல் நிகழ்வு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி போயிட்டு இருக்கு. நம்ம அடுத்த நேர்காணல்ல இன்னும் நம்ம விரிவா டீட்டெயிலாக பேசுவோம். OPS அவர்கள் பேசின பின்பாக நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
Koola Chora real lemon juice சேர்க்கப்பட்ட லயன் நன்னாரி சர்பத்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.